Looking for a startup job that fits you perfectly? Your Tribe helps you discover, apply, and land startup jobs that matches your skills. Find your tribe with Your Tribe today.
Nagapattinam மாவட்டம் திருப்புகலூர் அருள்மிகு அக்னீஸ்வர சுவாமி திருக்கோயில் மிக தொன்மையானது. பாடல் பெற்ற தலங்கள் 274இல் இரு பாடல் பெற்ற தலங்கள் புகழூர், வர்த்தமானீச்சரம் என ஒரே திருக்கோயில் வளாகத்தில் அமையப்பெற்ற தனிச்சிறப்புடையது. நமது திருக்கைலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனத்தின் பரிபாலனத்தில் அமைந்துள்ள இத்திருக்கோயில் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் 2500க்கும் மேற்பட்ட திருக்கோயில்களில் குடமுழுக்கு விழா நடைபெற்றதைத் தொடர்ந்து திருப்புகலூர் அருள்மிகு அக்னீஸ்வர சுவாமி திருக்கோயில் 3000வது குடமுழுக்கு விழாவாக நடைபெறும் என இந்து சமயத்துறை அறநிலையத்துறை அறிவித்து அதற்கு ஆவணம் செய்து வருகிறது. இந்த திருக்கோயில் முருகநாயனார் அவதரித்து புஷ்பத்தொண்டு புரிந்த தலம், அப்பரடிகள் ஐக்கியமான அற்புத தலம், சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு செங்கற்களை செம்பொன் கற்களாக்கி தந்து திருவாரூர் பங்குனி உத்திர நாளில் அன்னதானம் வழங்க அருள் புரிந்த தலம். மேலும் வாஸ்து தலமாக இத்திருக்கோயில் விளங்குகிறது. கடந்த 2003ஆம் ஆண்டு திருக்குட நன்னீராட்டு பெருஞ்சாந்தி பெருவிழா நடைபெற்றதைத் தொடர்ந்து தற்பொழுது கிட்டத்தட்ட 3 கோடி ரூபாய்க்கு மேல் மதிப்பீட்டில் திருப்பணி வேலைகள் செம்மையாக செய்விக்கப்பெற்று, அதிலும் குறிப்பாக முதலமைச்சரின் நேரடி ஆணையின் கீழ் 68 லட்சம் ரூபாய் இந்து சமய அறநிலையத்துறையிலிருந்து நிதி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு திருக்கோயிலுக்கு தென்புறம் உள்ள நூற்றுக்கால் மண்டபம் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டு புனருத்தாரணம் செய்யப்பட்டுள்ளது ஒரு சிறப்பம்சமாகும். திருக்குள திருப்பணியும் வெகு சிறப்பாக உபயதாரர் மூலம் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னோடி திருப்பணிகள் பல நிறைவேற்றப்பட்டு நேற்று முதல் 8 கால யாகசாலை பூஜைகள் சிறப்பாக தொடங்கி நடைபெற்று வருகிறது. நேற்று மாண்புமிகு நீதியரசர் விக்டோரியா கௌரி அவர்கள் கும்பாபிஷேக விழாவினை உடனிருந்து தொடங்கி வைத்தார்கள். அதனைத் தொடர்ந்து முதற்கால யாகசாலை வேள்வியில் திருப்பனந்தாள் காசி திருமடத்து இளவரசு சுவாமிகள் கலந்து கொண்டு வழிபாடற்றி ஆசி பெற்றார்கள். இன்று இரண்டாவது காலம் நடைபெற்று மாலையில் சிவாகம சதசும் திருமுறை கருத்தரங்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் உபயதாரர்கள் மூலமும் கிராமிய கலை நிகழ்ச்சிகள், நாதஸ்வர இன்னிசை, திருமுறை வாணர்கள் திருமுறை ஓதுதல் முதலானவை திருக்கோயில் நிதியிலிருந்தும் செய்யப்பட்டு வருகிறது. விரைவில், அதாவது 5/6/2025 நாளன்று வியாழக்கிழமை அதிகாலையில் 8ஆம் கால பூசைகள் நிறைவு பெற்று 7:35 மணிக்கு மேல் 8:30 மணிக்குள்ளாக திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா திருவாவடுதுறை, தருமை, வேளாக்குறிச்சி, குன்றக்குடி குருமகா சன்னிதானங்களின் திருமுன்னிலையிலும் மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர், மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர், மாண்புமிகு அமைச்சர் மெய்யநாதன் ஆகியோர்கள் பங்கேற்க நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் திருப்பணி மகா கும்பாபிஷேக உபயதாரர்கள் கலந்து கொள்ள சிறப்புற நிகழ உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு அம்மை கருந்தார்குழலி உடனாய அருள்மிகு அக்னீஸ்வர பெருமான் இன்னருளை பெற்று வாழ்வாங்கு வாழ்வார்களாக.